திராவிட மாடலை சுக்குநூறாக்கிய நாயுடுகாரு ஸ்டாலினுக்கு மொத்தமாக விழுந்த ஆப்பு பள்ளிகள் மட்டுமல்ல, இனி பல்கலைக்கழகங்களிலும். ஆசிரியர்களும் கல்வியாளர்களும் தீர்மானிக்க வேண்டிய புதிய கல்விக் கொள்கையை ஆளும் திமுக அரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் தீர்மானம் செய்து அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துவது பெரும் கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. மும்மொழி கொள்கையை தமிழகம் ஏற்காது, ஹிந்தி படித்தால் தமிழ் மழுங்கி விடுமா? ஒரு மொழி கூடுதலாக கற்றால் அவர்களது தாய்மொழி மழுங்கியதாக சரித்திரம் இல்லையே. மாணவர்கள் பிரச்சனை என்றால் மாணவர்கள் அல்லவா கேள்வி கேட்க வேண்டும். இதில் அரசியல்வாதிகளுக்கு என்ன வேலை என மக்கள் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் ஆந்திராவில் உள்ள பல்கலையில் பல மொழி கற்பிக்கும் மையங்களை ஏற்படுத்துவது குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருவதாக டெல்லி சென்றிருக்கும் அம்மாநில முதல்வர் ChandrababuNaidu தெரிவித்திருக்கிறார். இதற்கு அமோக வரவேற்பும் கிடைத்திருக்கிறது. டெல்லியில் முகாமிட்டிருக்கும் ஆந்திர மாநில முதல்வர் ChandrababuNaidu மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், நிதின் கட்கரி ஆகியோரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது மாநில திட்டங்கள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். ஆந்திர பிரதேச முதலமைச்சர் ChandrababuNaidu மும்மொழி கொள்கை பிரச்சினை குறித்து கருத்து தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் ChandrababuNaidu, மொழி என்பது தொடர்புக்கான ஒரு வழிமுறை மட்டுமே. தெலுங்கு, கன்னடம், தமிழ் மற்றும் பிற மொழிகள் உலகளவில் பிரகாசிக்கின்றன என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அறிவு வேறு, மொழி வேறு. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் சர்வதேச மொழிகள் உட்பட 10 மொழிகளை நான் ஊக்குவிக்கப் போகிறேன். மாணவர்கள் அங்கு படிக்கலாம், சென்று வேலையும் செய்யலாம். 3 மொழிகள் மட்டுமல்ல, பல மொழிகளையும் நான் ஊக்குவிப்பேன். தெலுங்கை ஊக்குவிக்க வேண்டியிருந்தது வாழ்வாதாரத்திற்கான ஒரு சர்வதேச மொழியாக இருப்பதால் ஆங்கிலத்தையும் ஊக்குவிக்க வேண்டும். மக்களுடன் எளிதில் பழக ஹிந்தி கற்றுக்கொள்வது நல்லது என தெரிவித்தார். மேலும் பேசுகையில், ஒவ்வொருவரும் மக்கள் தொகை எண்ணிக்கை குறித்து கவனம் செலுத்த வேண்டும். தொகுதி மறுவரையறை செய்வது தொடர்பாக தற்போது வரை எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. அதனை எப்படி கணக்கிடுவது என்பதற்கான அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. ஆனால் இது தாமதமான ஒன்று. சரியான நேரத்தில் இது தொடர்பாக மத்திய அரசு ஆலோசனை செய்யும் என்று நம்புகிறேன் என தொகுதி சீரமைப்புக்கும் ஆதரவை வழங்கினார். மேலும் அதே வேளையில் நில அபகரிப்பு சட்ட மசோதா கடந்த 5 ஆண்டுகளாக மாநிலத்தில் பெரும் பிரச்சனையாக இருந்து வருகிறது. நில அபகரிப்பு மற்றும் அது தொடர்பான மனுக்களும் பெரும் சவாலாக இருக்கிறது. குஜராத் மாநிலத்தில் இதனை சிறப்பாக அமல்படுத்தியுள்ளனர். தற்போது ஆந்திர சட்டசபையில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தற்போது இதற்கு ஒப்புதல் பெறுவதற்காக டெல்லிக்கு வந்திருக்கிறோம். விரைந்து இதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்துகிறேன் என கூறினார். இவரின் செய்தியாளர் சந்திப்பு ஆந்திர மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக மும்மொழி விவகாரத்தில் பேசிய ஆந்திர முதல்வரின் வீடியோவை தமிழக மக்களும் ஷேர் செய்து, முதல்வர் என்றால் இப்படி இருக்க வேண்டும் பாருங்கள், மாணவர்களின் மீதான அக்கறையை பாருங்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே என பாடம் எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.